எல்லோருக்கும் வணக்கம். திருப்பதி வேங்கடவனின் குலதெய்வம் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பல பேருக்கு திருப்பதியில் உள்ள வேங்கடவன் தான் குலதெய்வம். ஆனால் அந்த வேங்கடவனுக்கே குலதெய்வம் யார்? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஸ்ரீனிவாச கல்யாணத்திற்காக ஏற்பாடுகள் நடந்தது. அப்போது திருமண பத்திரிகை அடிக்கப்பட்டது. அந்த பத்திரிகையில் குலதெய்வம் என்ற பகுதியில் ஸ்ரீ நரசிம்மரை போடுமாறு ஸ்ரீனிவாசர் கேட்டுக்கொண்டார். அன்று, அதாவது கல்யாணத்தன்று தயாரிக்கப்பட்ட உணவுகளை ஸ்ரீ நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் செய்த பிறகே அனைவரும் உண்டார்கள். திருமணம் முடிந்தவுடன் ஸ்ரீனிவாசரும் லக்ஷ்மி தேவியும் அகோபிலம் சென்று ஸ்ரீ நரசிம்மரை வணங்கி வழிபட்டார்கள். இந்த விவரங்கள் வெங்கடேச மகாத்மியம் என்ற நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்தில் சொல்லப்பட்ட மிக மிக முக்கியமான ஸ்லோகம் இருக்கிறது. அந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால், ஸ்ரீமன் நாராயணன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் என்று மிகுந்த நம்பிக்கையுடன் சொன்ன தன் பக்தனான பிரகலாதனின் வாக்கை காப்பாற்ற வேண்டி மிருகமும் அல்லாத மனிதனும் அல்லாத ஒரு உருவத்தில் ஸ்ரீ நரசிம்மராக கம்பத்தில் இருந்து தோன்றினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஸ்ரீ வேங்கடவனின் குலதெய்வம் ஸ்ரீ நரசிம்மர். நாமும் முடிந்தால் அகோபிலம் சென்று ஸ்ரீ நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட்டு வந்தால் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.